அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே, இந்த ரமதானில் இது டே டூ, ரெண்டா ரமலான் ரெண்டாவது நாளுக்குரிய அந்த ரெக்கார்டிங்கை நான் இப்போது உங்களுக்கு செய்கிறேன். அப்போ நாங்கள் முதலாவது அந்த ரெக்கார்டிங்கில் நாங்கள் பார்த்தோம் என்னென்றால், மனுஷனுக்கு மனிதர்கள் எல்லாருக்கும் முன்னாக்க இருக்கிற கேள்வி தான் என்னென்றால், நான் இந்த உலகத்தில் என்ன செய்யணும், நான் என்ன என்ன இப்படி செய்கிறது, என்ன செய்கிறது, அதாவது நான் இந்த மனோ இச்சைப்படி வாழ்ந்து முடிக்கிறதா அல்லது வேறு யாரும் விரும்புகிறபடி வாழ்கிறதா என்ற அந்த விஷயம். அப்போ அதில் தான் இந்த விஷயத்தை ஒரு நாங்கள் என்ன செய்வோன்னு வேண்டிய விஷயத்தில் தான் முஸ்லீம்கள் என்ற வகையில் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டாம். நாங்கள் அல்லாவை விளங்கிக்கிறதால, அல்லாவை அல்லாஹ் தான் எங்களை படைச்சவன் என்று விளங்கிக்கிறதால எங்களுக்கு இந்த விஷயம், இந்த டாஸ்க் வந்து ஈஸியாகுது. அல்லாஹ் சொல்லித்தரபடி வாழ்கிறது தான் எங்களோட நோக்கம் என்று வருது. அப்போ இந்த இதை கொஞ்சம் சரியாக விளங்கி கொள்கிறதா இருந்தால், நாங்கள் சொல்லிக்கிற லா இலாஹ இல்லல்லான்னு இருக்குதே, அந்த லா இலாஹ இல்லல்லாக்குள்ள இருந்து தான் நாங்கள் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ்கிறோம் வாழணும் என்றதுக்கான அந்த அடிப்படையை பெற்றுக்கொள்கிறோம். லா இலாஹ இல்லல்லாண்டா என்ன என்றால், இந்த லா இலாஹ இல்லல்லா தான் ஒரு அடிநாதம், ஒரு இந்த உலக வாழ்க்கையோட வெற்றிக்கான ஒரு அடிநாதம். என்ன நபிமார்கள் எல்லாம் வந்து இதைத்தான் சொல்லிக்கிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொன்னது என்னென்றால், குர்ஆன் சொல்லுது, ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ அதாவது அல்லாஹ் தான், அதாவது வேறு எந்த இலாகும் வேறு எந்த கடவுளும் இல்லை அல்லாவை தவிர, அல்லாஹ் மாத்திரம்தான் கடவுள் என்றதை நல்ல முறையில் நீ அறிஞ்சு கொள்ளுங்க என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் சூரத்து முஹம்மதில் பத்தொன்பது அத்தியாயத்தில் சொல்கிறான். அதே போன்று தான் லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்கி வாழ்கிற நிலையில் இருந்த மூமின்களுக்கு மதீனால வச்சு கொண்டு அல்லாஹு தாலா திரும்ப சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு, விசுவாசிகளே நீங்கள் உங்களோட அல்லாவை பற்றின அந்த விசுவாசத்தை திரும்பவும் புதுப்பிச்சு கொள்ளுங்க, திரும்பவும் சரியாக சரிப்படுத்தி கொள்ளுங்க. அது சரியான கரப்ஷன் ஒன்று இல்லாமல் சரியான கருத்தில் தான் அந்த லா இல்ல அல்லாவை விளங்கிக்கிறாங்களான்னு விளங்கி கொள்ளுங்க. குறைஷிகள்கிட்ட போயிட்டு கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு, நீங்கள் லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுங்க வெற்றி பெறுவீங்க. மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைஞ்சிருவார். ஏன்னா அது வெற்றியோட அடிப்படையான விஷயம். அப்போ அப்போ என்ன அதில் கருத்து என்றால், அப்போ இந்த சமூகம் நாங்கள் விளங்கிக்கிற பாரம்பரியமான ஒரு விளக்கம் என்னென்னா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றது ஒரு விளக்கம். அப்போ அதில் உள்ள பிரச்சனையை கொஞ்சம் பாருங்கள் சகோதரர்களே சகோதரிகளே. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னா அல்லாஹ் தான் அவ வணங்கணும். இப்போ நாங்கள் தமிழ் உலகத்தில் பின்னணியில் இருக்கிறதால அந்த வணக்கம் என்றதை எப்படி நாங்கள் விளங்கி வச்சுக்கிறோன்னு பாருங்கள். அதாவது வணக்கம் என்றால் என்ன எங்கட தமிழில் நாங்கள் ஒரு இந்து பின்னணியில் தானே நாங்கள் ஈக்கிறோம். தமிழ் பேசுகிறோன்னா இந்து பின்னணி. அப்போ கோயிலுக்கு போயிட்டு அந்த சிலைக்கு முன்னால் இப்படி கையை கூப்பி கொண்டு இருக்கிறத தான் வணக்கம் என்று சொல்லுவாங்க. எல்லா வகையிலையும் இந்த புத்திஸ்டில் புத்திசத்தை பு புத்த மதத்தை கூ வழியால் பார்த்தா கூட அப்படி கையை கூப்பி கொண்டு இருப்பாங்க. அப்போ அப்போ இதுதான் எங்கள்கிட்ட மைண்டுக்கு வரும், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தாலா, அவன் அல்லாஹ் தாலா வேறு யாரும் இல்லை. அப்படின்னா என்ன, தொழுறத்துக்கு தொழுறத்துக்கு அல்லாஹ் தவிர வேறு யாரையும் நாங்கள் தொழக்கூடாது. அப்படி நாங்கள் விளங்கி கொள்றதா இருந்தால் அப்போ இந்த பூமியில் எந்த பணி என்ன என்றால் அப்போ பணின்ட்டு ஒன்று வராது. அப்போ உலகத்தில் நாங்கள் ஒரு மனுஷன் என்று வந்தால் அவன் திருமணம் முடிக்கணும், உழைக்க போகணும், கல்வியில் ஈடுபடணும், ப படிக்கணும், உலகத்தை விவசாயம் செய்யணும், வீடு கட்டணும் அப்படின்ட்டு வந்தால் அதுகளுக்கு அல்லாஹ்க்கு சம்மந்தம் இல்லை. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. அப்போ வணங்குறதுக்கு டைம் ஒன்று அந்த இது இருபத்தி நாலு அவர் விஷயத்தில் ஈடுபாட்டில் நாங்கள் வணக்கத்துக்குரிய நேரம்னு சிலது இருக்குது, இஸ்லாத்தில் தொழுகன்று இருக்குது. அதை அல்லாஹ்க்கு தான் செய்யணும், வேறு யாரும் செஞ்சிடக்கூடாது. அப்போ மற்ற விஷயங்கள் ஃபேமிலியோடு இருப்போம், அல்லது சாப்பிடுவோம், அல்லது பயணம் போவோம், இதில் எல்லாம் அல்லாஹ் வருவானா? அல்லாஹ் வாரத்துக்கு கொண்டு இல்லை. எங்களோட இந்த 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 களிமாவை நாங்கள் விளங்கிக்கிறது படிக்கு. அப்படி அல்ல. லா இலாஹ் என்றால் அந்த வணக்கத்துக்குரியவன் நாங்கள் மொழிபெயர்த்ததில் பெரும் தவறு ஒன்று வந்திருக்குது. அது அந்த அதனால் சமூகமே எங்களோட பணி பற்றின அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு பெரும் பிரச்சனை ஏற்பட்டுக்குது. லா இலாஹ என்றாலே என்னண்டா ஒன்றுமே இல்லை என்றது அர்த்தம். ஒன்றுமே உலகத்தில் இல்லை, இல்லை அல்ல அல்லாவை தவிர. அப்போ அந்த கருத்து உங்களுக்கு ஷுவர் தானே. இப்போ இந்த உலகத்தை இந்த பிரபஞ்சத்தை உருவாக முன்னால் யார் இருந்தான்? அல்லாஹ் தான் இருந்தான். அதுக்கு முன்னால் யாரும் இருந்தாங்களா? இல்லை. அப்போ அல்லாஹ் தான் இந்த பிரபஞ்சத்தை படைச்சான். அப்போ அவன் ஒன்றும் இல்லை அல்லாவை தவிர. அல்லாஹ் தான் இருக்கிறவன். அப்போ அப்போ அல்லாஹ் தான் படைச்சான் என்ற வகையில் இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்கிற மனுஷன், அதுக்கப்புறம் அல்லாஹ் மனுஷனை படைச்சானண்டா இந்த பிரபஞ்சத்திட்ட இருக்கிற அந்த சக்தியோ அல்லது மனுஷன்கிட்ட இருக்கிற சக்தியோ அது மனுஷன்கிட்ட அவன்கிட்ட இருந்து வந்தது, அவனாக எடுத்துக்கொண்டான் அந்த சக்தியை? இல்லை, அது அல்லாஹ்கிட்ட இருக்கிற சக்தி. அல்ல அப்போ அப்போ அல்லாஹ் தவிர வேறு அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் அல்லாண்டது அல்ல, எல்லாம் அல்லாண்டது தான். அப்போ என்ன, அதாவது எந்த சக்தி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, எந்த சக்தியும் யார்கிட்டையும் இல்லை, இந்த பிரபஞ்சத்திட்டையும் யார்கிட்டையும் இல்லை, யானைட்டையும் இல்லை, பூனைட்டையும் இல்லை, மனுஷன்ட்டையும் இல்லை. லா ஹவுல வலா குவத், அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் அந்த சக்தி இருக்குது. ஒண்ட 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 இயக்குற சக்தி, ஒண்ட போண்டு ஒண்ட தார சக்தி. அதனால சொல் தான் சொல்கிறோம் ஐயா ஐயாக்க நஸ்தாயின், யா அல்லாஹ் ஒன்னுட்டம் இருந்து மாத்திரம்தான் உதவி தேடும், நீ மட்டும்தான் உதவி செய்ய தகுதியானவன். அதுவும் அந்த லா இலாஹ இல்லல்லா தான். லா இலாஹ இல்ல. அப்போ எல்லா சக்தியிட மூலமாகவும் அல்லாஹ் இருக்கிறான் என்றது. சரி, அப்போ அதே மாதிரி நான் எந்த வழிகாட்டலை பெறணும். நான் வந்து ஒன்றை செய்கிறதுக்கான ஒன்றை செய்கிறதுக்கான வழிகாட்டலை தர்றதுக்கான மூலம் யார்? அது அல்லாஹ் தான் சொல்லணும் எனக்கு. இப்போ எனக்கு தெரியுமா, ரைட், இது எங்கேருந்து வரும் என்றா அறிவுட மூலம் யார்? அயில் எங்கேருந்து வருது? இப்போ அடிப்படையில் அல்லாஹ் தான் இருந்தால் அதுக்கு பிறகு இந்த பிரபஞ்சமே இல்லைண்டா, அப்போ பிரபஞ்சம் படைக்கப்படுவதுண்டா அதில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பின்னணி, அறிவு பின்னணியில் உள்ள விலங்குக்கு ஒரு அறிவு பின்னணி ஒவ்வொன்றுக்குண்டா, மனுஷனுக்கு கூட அறிவு பின்னணிண்டா அதுக்கு அவன் அவனுக்கிட்டே அவனாகவா அந்த அறிவை பெற்றுக்கொண்டான். இப்போ அறிவுட மூலமும் அல்லாஹ் தான். அதாவது தொண்ணூத்தொம்பது திருநாமங்கள்லேருந்து அந்த அல்லாஹ் லா இலாஹ என்றதில் அதுல எல்லாம் வருது. அப்படின்னா என்ன? அல்லாஹ் அல்லாமுல் குயூப், அல்லாஹ் மறைவானவற்றை அறிந்தவன். ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா, வெளிப்படையாக தெரிகிறதையும் அறிந்தவன், மறைவானவற்றையும் அறிந்தவன். அல்லாஹ் அலீம், அல்லாஹ் மிகவும் அறிவுள்ளவன். அப்போ அறிவுட மூலமும் அல்லாஹ் தான். அப்போ அவன் தான் அறிவை மனுஷனுக்கு தர்றான். சக்திட மூலமும் அல்லாஹ் தான். அந்த சக்தியிலேருந்து தான் அல்லாஹ் மனுஷனுக்கு அல்லாஹ் சக்தியை தர்றான். அப்போ அல்லாஹ் அறிவுட மூலம் அல்லாஹ்ண்டா, அப்போ நாங்கள் ஒன்றை உலகத்தில் செய்கிறது என்றது வந்து அதை அதுக்கு நாங்கள் நினச்ச மாதிரி செய்யலுமா? அப்போ லா இலாஹ இல்லல்லா என்றது கருத்து சகோதரர்களே சகோதரிகளே. ஏன்னாண்டா எல்லா அதிகாரங்களையும் கொண்டவன் அல்லாஹ். அதாவது எந்த என்னோட உடம்பின் மீதும் அதிகாரம் கொண்டவன், என்ற ஆத்மாவின் மீதும் அதிகாரம் கொண்டவன், என்ற சல்லியும் அல்லாஹ்க்கு தான் சொந்தம். அவன் சொன்ன மாதிரி தான் செலவழிக்கணும். வாழ்க்கையிட ஒவ்வொரு நிகழ்வும் அல்லாஹ் நினைச்சபடி அல்லாஹ் திட்டமிடப்படி தான் நடக்குது. எங்கட எங்கள்ட எங் அவன்ட நாட்டத்தை மீறி நடக்கிறது இல்லை.
அதே மாதிரி வெளி எல்லாமே அல்லாட அல்லாட கண்ட்ரோலுக்குள்ள தான் இருக்குதுன்ற வகையில் நான் ஒரு ஆன்மீக ரீதியான ஈடுபாடுகள், சுபஹானல்லாஹ் ஓ சம்திங், ஆன்மீக ரீதியான சில ஈடுபாடுகளை செய்கிறேன்னாலும் அது அல்லாவை நோக்கி தான் நான் செய்யணும். நான் சத்தியம் செய்கிறேன்டா வல்லாஹின்னு தான் சொல்லணும், வேறு யாரும் சொல்லணும். நான் அதை அறுக்க போகிறேன்டா நான் பிஸ்மில்லான்னு சொல்லித்தான் அல்லாஹ் படைச்சிக்கிற ஒரு உயிரை நான் எனக்கு ஹலால் ஆக்கி கொள்ள போகிறேன்னா பிஸ்மில்லான்னு சொல்லித்தான் அதை நான் அறுக்கணும். நான் வந்து நேர்ச்சை வைக்க போகிறேன்டா எனக்கு இப்படி ஒன்று நடந்தால் எப்படி செய்வேன்டா அல்லாஹ்கிட்ட தான் நாங்கள் நேர்ச்சை வைக்கணும். நான் தொழ போகிறோன்னா அல்லாஹ்விட்ட தான் தொழணும். நோன்பு நோக்க போகிறோன்னா அல்லாவுக்காகத்தான், ஹஜ்ஜி செய்ய போகிறோன்னாலும் அல்லாவுக்காகத்தான். இதெல்லாம் அதாவது ஆன்மீக ஈடுபாடுகளை நான் செய்ய போகிறதும் அல்ல, அது அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ல அது வருவது. அதே மாதிரி சகோதரர்களே சகோதரிகளே, அதாவது வழிகாட்டுற தகுதி யாருக்கு இது? அல்லாஹ் எல்லாத்தையும் அறிஞ்சவனண்டா, அல்லாஹ் எங்களை படைச்சிக்கிறானண்டா, அவனை திருப்திப்படுத்தி தான் உலகத்தில் நாங்கள் வாழணுமெண்டா, அது வணக்க வழிபாடுகளில் மா மட்டுமா? அப்போ அங்கே மட்டும் இந்த பள்ளியில் போனால் தான் அல்லாஹ் இருக்கிறானா? இல்லை, உலகத்தில் பிரபஞ்சத்தில் அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ்வை திருப்திப்படுத்துதலண்டா பள்ளியில் வச்சு திருப்திப்படுத்தினா மட்டும் அவன் சொன்ன மாதிரி இருக்கிறது மட்டும் இல்லை. வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் அல்லாஹ் சொல்கிற மாதிரி இருக்கணும் என்றது தான் அவனை திருப்திப்படுத்தி வாழ்கிறேன்ற அர்த்தம். இல்லாட்டி அது ஒரு ஒரு ஏமாற்று வித்த உண்டு. குறிப்பிட்ட நேரத்தில் அல்லாஹ் சொல்கிற மாதிரி இருக்கிறதும் அதுக்கப்புறம் இந்த மனோ இச்சைப்படி இருக்கிறதும் என்று வராது, அப்படி செய்ய இயலாது. இதைத்தான் அல்லாஹ் தாலா சொல்கிறது என்னண்டா, அஃபரைத்த மனித்தகத இலாஹு ஹவாஹு, தண்ட மனோ இச்சையை தண்ட கடவுளாக எடுத்துக்கொண்டவனை நீ பார்த்தீரான்னு அல்லாஹ் கேட்குறான். அப்போ நாங்கள் இலாஹுக்கு வந்து வணக்கம் செலுத்துறதுக்குரியவன் என்று மொழிபெயர்த்தா மனோ இச்சைக்கு யாரும் வணக்கம் செலுத்துகிறாங்களா? யாரும் மனோ இச்சைக்கு வ வணக்கம் செலுத்துறது இல்லை. அப்போ இங்கே என்னன்னா மனோ இச்சைப்படி சொல்கிறபடி வாழ்கிறவனை தான் மனோ இச்சை மனோ இச்சையை தண்ட கடவுளாக எடுத்துக்கொண்டவன் அர்த்தம். எனவே சோர்லி சோர்லிங்கன்னு சொல்ல வர முக்கிய கருத்து என்னென்றால், நாங்கள் வழிகாட்டுற தகுதியும் அல்லாஹ்க்கு தான் இருக்குது, வேறு யாருக்கும் இல்லை. வேறு யாரோட வழிகாட்டல், வேறு யாரும் எனக்கு வழிகாட்ட தகுதி பெற்றோர்னு நான் எடுத்துக்கொள்ள. சுல்தான், அதாவது சுல்தான் சுல்தான் ஃபில் கதா, அதாவது தீர்ப்பளிக்கிற தகுதி அல்லாஹ்க்கு தான் இருக்குது. அந்த பின்னணியிலிருந்து தான் இந்த குரான் வருவது, வாழ்க்கைக்கான வழிகாட்டலாக குரான் வருது. அதாவது தொழுகிறதுக்குரியவன் தான் அல்லாண்டா இந்த குரான் முழுக்க தொழுக தொழுக தொழுகண்டிக்கணும் அப்படி அல்ல குரானில் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் பார்க்குறது, சொத்து பங்கீடு, உழைக்க போகிறது எப்படி, மனைவி மக்களோட வாழ்கிறது எப்படி, குடும்பத்தோடு வாழ்கிறது எப்படி, போர்களில் ஈடுபடும் போது என்ன நடந்து கொள்ளணும், ஒரு சமூகத்தை எப்படி பாதுகாக்க, இப்படி எல்லாமே இருக்குதுன்ற அர்த்தம் என்னன்னா அல்லாஹ் தான் எங்களுக்கு வழிகாட்டலை தகு தரக்கூடியவன் என்றது அர்த்தம்.
நாங்கள் அடிப்படையான சூரத்துல் ஃபாத்தியாலே சொல்கிறோம்னா இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தாயின் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நீ வழிகாட்டு என்று சொல்கிறது. அப்போ இது அல்லாஹ் தாலா சொல்கிறேன்னா இனில் ஹுக்மு இல்லா லில்லா, வாழ்க்கையிட விவகாரங்களில் இப்படித்தான் நடந்து கொள்ளணும் என்று ஒரு இறுதி முடிவை சொல்லித்தர வேண்டிய அந்த அந்த பொறுப்பு, தகுதி, உரிமை அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான். இனில் ஹுக்மு இல்லா லில்லா, அதாவது தீர்ப்பளிக்கிற அதிகாரம் அல்லாஹ்வுக்கு தான் இருக்குதுண்டு. அல்லாஹ் தாலா இன்னொரு வசனத்தில் சொல்ற அஃப ஹுக்மல் ஜாஹிலிய்யத்தி யப்கூன், அல்லாஹ் அல்லாதவங்களோட வழிகாட்டல்களையா நீங்கள் ஏற்றுக்கொள்ள, அவங்களோட முடிவுகளையா நீங்கள் ஏற்றுக்கொள்ள போகிறீங்க. வமன் அஹ்சனு மின் அல்லாஹி ஹுக்மன் லிகௌமி யாகிலூன், அதாவது அறிவுள்ள மனிதர்களுக்கு அல்லாஹ் அல்லாஹ் அல்லாவை தவிர மிகச் சிறப்பாக முடிவு சொல்லி வழிகாட்டக்கூடியவங்க வேற யார் இருக்க முடியும் என்று அல்லாஹ் தாலா சூரத்துல் மாஇதால ஐம்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஒமா இன்னொரு வசனத்தில் சூரத்துல் அஹ்ஸாப்ல முப்பத்தாறாவது வசனத்தில் வமா கான லிமுமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம், அதாவது அல்லாவும் அவன் தூதரும் ஒரு விஷயத்தில் இப்படித்தான் நடந்து கொள்ளணும் என்று ஒரு முடிவை நிலப்பாட்டை சொல்லி தந்திருக்கும் போது, இல்லை இது அல்லாமல் நான் வேற ஒரு அமைப்பில் தான் நடந்து கொள்வேன்ட்டு சொல்கிற உரிமை, இதை அல்லாட முடிவை விட்டுட்டு வேற தான் விரும்பின மாதிரி அல்லது யாரோ சொன்ன அவங்க முடிவுப்படி நடந்து கொள்வேன் என்று தேர்ந்து தேர்வெடுக்கிற உரிமை ஒரு எந்த ஒரு மூமினுக்கும் எந்த ஒரு மூமினான ஆணுக்கோ ஒரு மூமினான பெண்ணுக்கோ கிடையாது என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அல்லாஹ் ஒரு கருத்தை சொன்னால் அதுதான் கருத்து. ஒரு முஸ்லீமாக இருந்தால் ஒரு மூமினாக இருந்தால் அதை விட்டுட்டு வேற ஒரு கருத்துக்கு போகிறதுக்கு இல்லை அல்லாஹ் என்று என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல சூரத்து நிசால அறுபத்தைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும் சும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜன் மிம்மா கதைத்த வ யுஸல்லிமு தஸ்லீமா. உமது இறைவன் மீது சத்தியமாக, அதாவது தமது விவ தங்களது தாங்கள் தர்க்கிச்சு கொள்கிற விவகாரங்களில் அவங்க உங்கள்கிட்ட தீர்ப்பு கேட்டு வந்து அதுக்கு பிறகு நீங்கள் அதில் தீர்ப்பு ஒன்று அளித்தால் அந்த தீர்ப்பை அப்படி மன அமைதியோடு எந்த விதமான மன சஞ்சலமும் இல்லாமல் ஏற்றுக்கொண்டு அந்த அந்த தீர்ப்பில் முழு அது அதுக்கு முழுமையாக கட்டுப்படுற ஒரு நிலைமை ஒருத்தருக்கு வராத வரைக்கும் உமது இறைவனின் மீது சத்தியமாக அவங்க உண்மையாக ஈமான் கொண்டவங்களாக மாற மாற மாட்டாங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எந்த ஒரு விஷயத்துலையும் அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, இப்படி தான் செய்கிறதுண்டு.
அது நல்லா இல்லை, இது எப்படி இதெல்லாம், அப்படி ஒரு நிலைமை இருந்தால் அது ஒரு மூ உண்மையான ஒரு மூமின் இல்லைன்னு இந்த குரானில் அல்லாஹ் தாலா சொல்லி கொண்டு இருக்கிறான். எனவே இந்த விஷயத்திலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்றால், அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இலாஹ் இல்லைன்ற அர்த்தம், அதாவது வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லைன்றதல்ல. அதாவது அதாவது எல்லா சக்தியிட மூலம் அல்லாஹ் தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் அல்லாமல் வேறு யார்ட்டையும் போய்த்து உதவி கேட்க இயலாது. எங்கள்கிட்ட ஒய்ஃபுக்கு ஒரு புள்ள கிடைக்க, புள்ள இல்லைன்னா அல்லாஹ் எனக்கு ஒருத்தர்கிட்ட போய்த்து டாக்டர்கிட்ட போய்த்து கேட்குறது இல்லை. அது என்னத்தே என்று சொல்லி ஒரு யார்ட்டையும் கேட்க இயலாது. நான் வெளியே போகிறேன்னா பிஸ்மில்லாஹ் தவக்கல் அல்லாஹ், அல்லாஹ் கிட்ட தான் பாதுகாப்புக்கு தேடிக்கொண்டு போகணும், யார்ட்டையும் கேட்க இயலாது. இப்படி சக்தியிட மூலம் அல்லாவாக இருக்கிறான். அது மாதிரி அறிவுட மூலம் அல்லாவாக இருக்கிறான். அல்லாஹ் அல்லாதவங்களை அல்லா அல்லாதவங்கள்ட்ட போயிட்டு வழிகாட்டல் கேட்டு போகலாது. வாழ்க்கையை இப்படித்தான் வாழணும் என்றதும் அல்லாஹ் சொன்னபடி தான் நடக்க வேண்டி இருக்குது. இதெல்லாம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்றதை என்ற அந்த கலிமாக்குள்ளால் இருக்கிற விஷயம் என்ற இந்த அடிப்படையான கலிமா வந்து தான் எங்களுக்கு காட்டித் தருவது. நான் உலகத்தில் ஒருத்தரை திருப்திப்படுத்தி வாழ்கிறேன்டா அது அல்லாவை திருப்திப்படுத்தி வாழணும். அப்போ அல்லாவை திருப்திப்படுத்துறது என்றது அல்லாவோட வழிகாட்டல் குரானை படித்து அதில் உள்ள படி வாழ்கிறதுனூடாகத்தான் அல்லாவை திருப்திப்படுத்தி வாழலாம் என்ற எல்லா கருத்துக்களும் நான் சொன்ன இந்த அடிப்படையான லா இலாஹ இல்லல்லாக்குள்ள இருக்குது என்றதை நாங்கள் விளங்க வரணும். அல்லாஹ் எங்கள் எங்களுக்கு வழிகாட்டுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.